காஞ்சிபுரத்தில் 3 நாட்களில் 7 பேரை நாய் கடித்துள்ளதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சந்திரசேகர் வழங்க கேட்கலாம். சந்திரசேகர், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
நிச்சயமாக ஸ்ரீராம், Kanchipuram மாநகராட்சியில் நாளுக்கு நாள் நாய்க்கள் தொல்லை மற்றும் தெருவில் சுற்றித் திரியும் நாய்க்கள் தொல்லை வந்து அதிகரித்து வருகிறது என மாநகராட்சி நிர்வாகத்திடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணமே இருந்தாலும் கூட மாநகராட்சி நிர்வாகம் இதுக்கான உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என சமூக ஆர்வலர்களும் அப்பகுதி தெருவாசிகளும் புகார் தெரிவித்த நிலையில், இந்நிலையில் Kanchipuram மாநகராட்சிக்கு உட்பட்ட பேருந்து நிலையம் பின்பகுதியில் உள்ள, அதாவது மதுராந்தக தோட்டத்தெரு பகுதியில் உள்ள கடந்த 3 நாட்களில் மட்டும் அவ்வழியே சுற்றித் திரியும் சிறிய நாய்க்குட்டி ஒன்று பகுதியில் விளையாடிக் கொண்டிருக்கிற சிறுவர்கள் மற்றும் அவ்வழியாக வாகனத்தில் செல்பவர்கள் தொடர்ந்து இதுவரை 3 நாட்களில் மட்டும் 7 பேரை கடித்து தற்போது அரசு தலைமை மருத்துவமனையானது சிகிச்சையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக அப்பகுதியில் சிறிது பரபரப்பு ஏற்பட்டாலும் கூட சம்பவ இடத்தில் எந்த ஒரு மாநகராட்சி அதிகாரிகளும் வராமல் காலம் காய்த்து வருவதாக இந்த சிகிச்சை பெற்று வரும் 7 பேரும் தற்போது ரேபிஸ் நோய் தொற்றானது ஏற்பட்டுள்ளது என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. அந்த அந்த தெருவில் சுற்றித் திரியும் அந்த நாயை பிடிக்க வேண்டும் என கடந்த 3 தினங்களாகவே மாநகராட்சி நிர்வாகத்திடம் தொலைபேசி வாயிலாகவும் நேரிலாகவும் புகார் அளித்து தற்போது வரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது அப்பகுதி மக்கள் பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சந்திரசேகர்.